கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பார்க்க போகிறோம் பரிசுத்த ஆவியானவரால் உண்டாகிற ஆசீர்வாதங்களை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு என்று பார்க்கிறோம். இன்று ஒரு சில நேரத்தில் நம்மளுக்கு விடுதலை இல்லை. இங்கே போனால் விடுதலை கிடைக்குமா, இங்கே போனால் ஆசீர்வாதம் கிடைக்குமா, இங்கே போனால் சுகம் கிடைக்குமா நம்ம யோசிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே தான் விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவரே நம்மளை பரிசுத்த ஆவியினால் நிரப்புங்க என்று நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் இறங்கும் போது நமக்குரிய காரியங்கள் என்னென்ன காரியங்கள் விடுவிக்கப்படணுமோ கர்த்தர் அவை எல்லாவற்றிலிருந்து விடுதலை தருகிறார். ஒரு சில நேரத்தில் நம்மளை பாவத்திலிருந்து விடுதலை, ஆண்டவரே இந்த காரியத்தை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், செய்யணும் செஞ்சிடறேன் ஆண்டவரே சொல்லி நம்ம ஒரு சில நேரத்தில் கஷ்டப்படுவோம். ஆண்டவர் பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் எப்படியாவது அதை நம்ம செஞ்சு ஒரு சில நேரத்தில் மனஸ்தாபப்படுவோம். ஒரு சில நேரத்தில் ஆண்டவரே நான் நினைக்கிறேன், ஆனால் நடக்க முடியல ஆண்டவரே சொல்லி நம்ம யோசிப்போம். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், பரிசுத்த ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. நம்ம பாவமில்லாத பரிசுத்த வாழ்க்கை வாழணும்னா ஆண்டவர் ஆவியானவருடைய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நம்ம எழுந்து ஜெபிக்கணும். ஆவியானவரே என்னை நிரப்புங்க, இந்த நாளில் வர எல்லா காரியங்களிலிருந்தும் நான் விடுதலையாக்கப்படணும் ஆண்டவரே, உமக்கு பிரியமாக வாழணும் ஆண்டவரே சொல்லி இந்த நாளுக்குரிய பலனை நாம் அதிகாலை எழுந்து ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த ஆவியானால நிரப்புங்க என்று ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம பரிசுத்த ஆவியானால் நிரப்பி இந்த உலகத்தில் வரனால எல்லா காரியங்களுக்கும் நம்மை விடுதலை ஆக்குகிற தேவனாக இருக்கிறார். ஒரு சில வியாதியிலிருந்து விடுதலை வேணும், நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே இந்த நோய் சுகமாக மாட்டேங்குதேன்னு ஜெபிக்கலாம். எல்லா விடுதலைக்கும் காரணம் பரிசுத்த ஆவியானவர் இறங்கணும். அன்று நடக்க முடியாத அந்த உலர்ந்த எலும்புக்கு அன்னைக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுத்தார். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் இறங்கி விடுதலை கொடுத்தார். அதே போல நம்ம வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் விடுதலை வேணுமோ, சரீரத்தில் சுகமா இருந்தாலும் வியாதியா இருந்தாலும் கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது அந்த சிம்சோனை ஒரு கயிறுல ஒரு நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, பச்சையான 7 அக்னி நார்க்கயிறுகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார்கள், அவைகளால் அவனை கட்டினாள். கயிறு எத்தனை வந்து பச்சையான 7 கயிறு நல்லா பச்சையா இருக்கு. அது எத்தனை வந்து சிம்சோனை கட்டி போடுறாங்க. கட்டி போட்டோடனே இவன் இதுக்கப்புறம் வரமாட்டான்னு சொல்லி எல்லாம் கட்டி போட்டு இவனை அடிச்சிடலான்னு சொல்லி பெலிஸ்தியை நினைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். அதே 9ஆம் அதிகாரத்தில் சொல்லி வருது, சணல் நூலானது நெருப்பு பட்டவுடனே இறுகி போகிறது போல அவன் அந்த கயிறுகளை அறுத்து போட்டான். எப்படி ஒரு நெருப்பு பட்டவுடனே அந்த கயிறு எப்படி அறுதோ அதே போல அந்த 7 அந்த கயிறுகளையும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் போது அந்த கயிறுகள் என்ன பண்ணுது, கட்ட விழுக்கப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில என்ன காரியங்களை குறித்து நம்ம ஆண்டவர்கிட்ட விடுதலை வேண்டும், என்ன காரியங்களை கொடுத்து நம்மளுக்கு ஜெய வேணும்னு கேட்டு கொண்டிருக்கிறோமோ அங்கே பரிசுத்த ஆவியான இறங்க வேண்டும். நம்ம பரிசுத்த ஆவியானவருக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமா அந்த காரியங்களை விடுதலை தருகிற தேவனா இருக்கிறார். அடுத்ததாக அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். நம்ம இப்போ கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், நம்ம சாட்சி தான் மற்றவங்களுக்கு முக்கியம். நம்மளே தப்பி போனால் மற்றவங்க என்ன பேசுவாங்க, கிறிஸ்டினாக இருக்கிறாங்க இவங்களே தப்பு செய்கிறாங்க, நம்ம செய்கிறது ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுவாங்க, குறை பேசுவாங்க. அந்த இடத்துல ஆண்டுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. நம்ம ஆண்டுடைய நாமம் தூஷிக்கப்படாமல் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றாலும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் தேவை. நம்ம வாழ்க்கையில் ஆவியின் கனி என்றது ரொம்ப முக்கியம். கலாத்தியர் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய சாந்தம் என்று சொல்லப்படுகிறது. நம்ம சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நம்ம எல்லா இடத்துலையும் அன்பு காட்டணும். அன்பு காட்டணும் நம்மளால் மற்றவங்க ஒரு சிலவங்க நம்ம கோவத்தோட வெளியே நல்லா பேசிடுவோம், ஒரு சில நேரத்தில் அவங்கள குறித்து கசப்பு இருக்கும் நம்ம இருதயத்தில். இப்போ அது நம்மளால் மாற்ற முடியாது. வெளியில் ஏதோ பேசிடுறோம், ஆனால் உள்ளுக்குள்ள அவங்கள குறித்து ஒரு தப்பான எண்ணம் இருக்கும். அதெல்லாம் நம்ம மாறணும்னா பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் மாற முடியும். ஏதோ சாதாரணமாக நம்மளால் சாட்சியாக வாழ முடியாது. பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஆவியின் கனி உண்டாகுது. அடுத்தபடியாக ஆவியின் வரங்களினால கர்த்தர் நம்மளை அலங்கரிக்கிறார். ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது எப்படி பேதுரு, பவுல்லாம் அப்போஸ்தலர்களாம் அற்புதம் செய்தாங்களோ, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார்களோ, நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்தாங்களோ, பேதுரு நிழல் பட்டவங்களோ சுகமானாங்களோ, அந்த மாரி அற்புதம் அதிசயம் கர்த்தர் நம்மை கொண்டும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதற்கு நம்ம அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட வேண்டும். அடுத்ததாக நம்ம சபைகளில் எழுப்புதல் உண்டாகணும்னா பரிசுத்த ஆவியானோட அபிஷேகம் வரணும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்லுது, பரிசுத்த ஆவியினால் நிரப்பட்டு அவர்கள் தங்களுக்குள் தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினார்கள். அந்த பெந்தகோஸ்து நாள்ல சீஷர்களும் கூடி ஜெபிக்கிறாங்க. அன்று பரிசுத்த ஆவியானவர் அக்கினிமயமான நாவுகளாக அவர்கள் மேலே அங்கே இறங்குகிறார். தான் கூடி ஜெபிக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல 3000 பேரை ரட்சிக்கப்படும்படியான ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டார். காரணம், அங்கே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினதான். இதற்கு முன்னாடி அப்போஸ்தலர்களை ஊழியம் செய்தாங்க, பேதுரு, யோவான் எல்லாம் ஊழியம் செய்தாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதல் உண்டாகலை. பரிசுத்த ஆவியானவர் என்னைக்கு ஊற்றப்பட்டாரோ அன்னைக்கு தான் பெரிய எழுப்புதலை ஜனங்கள் கண்டார்கள். இப்போ நம்ம சபைகளை எழுப்புதல் உண்டாகணும்னா நம்ம ஆவியில நிரம்பி ஜெபிகளா இருக்க வேண்டும். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில அத்ததா பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கிறது. சகரியா 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஒரு சில காரியங்கள் நினைக்கிறோம், இதெல்லாம் நடக்குமா நடக்குமா என்று யோசிக்கிறோம். இதெல்லாம் உலகத்திற்கு அப்பாற்பட்ட காரியமா இருக்கிறதை நம்ம யோசிக்கிறோம். நம்மளால முடியாது, இத்தனை வருஷமா ஜெபம் பண்ணிட்டோம், ஒரு காரியமும் நடக்கலையே, நம்ம சோர்ந்து போயிருப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவனுடைய ஆவியினாலே ஆகும். பரிசுத்த ஆவியினாலே நடக்காத காரியங்கள் நடக்கிற காரியங்களை பார்க்கிறோம். ஆதியாகமம் 1:2 சொல்லுது, ஒழுங்கின்மையா இருந்த பூமியில மேலே பரிசுத்த ஆவியானவர் அசைவாடினார். இன்னைக்கு பார்க்கிறோம், இவ்வளவு அழகா இருக்கு பூமி, எத்தனை கோள்கள் எத்தனை நட்சத்திரங்கள், நம்ம வாழ்கிற பகுதியில பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்னாடி அது எப்படிப்பட்டதா இருந்தது? ஒழுங்கின்மையா இருந்தது, ஒழுங்கில்லாமல் இருந்தது. நம்ம கூட யோசிப்போம், நம்ம பிள்ளைங்க ஒழுங்கில்லாமல் இருக்கிறாங்களே, நம்ம சொல்றதை கேட்க மாட்டேன்றாங்களே சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு இருப்போம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் பொழுது அந்த ஒழுங்கின்மையா இந்த பூமியை இவ்வளவு மகிமையாக மாற்றின தகப்பன் நம்ம வாழ்க்கையிலும் ஒழுங்கின்மையா இருக்கிற காரியங்களை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அடுத்து உலர்ந்த எலும்புக்கு ஜீவன் கொடுக்கிறார். எசேக்கியேல் 37ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, ஆண்டவர் சொல்றாரு, உலர்ந்த எலும்பு கிட்ட போய் நீ பேசுன்னு சொல்லி ஒரு எசேக்கியேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு. அந்த பயப்பட ஒரு எலும்பு கிட்ட போய் யாரும் நீங்க பேசுவீங்களா? யாரும் பேசுவீங்க? எலும்பு கிட்ட போய் பேசுவீங்களா? பேச மாட்டோம். யாரும் அந்த சுடுகாட்டு போய் சொல்லுவாங்களா, என்ன பண்ணுவாங்க?
பயப்படுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் எலும்புகிட்ட போய் பேசு என்று சொல்றாரு. அவரும் ஆண்டோடைய வார்த்தை கீழ்ப்படிந்து பேசும் பொழுது அந்த எலும்புகள் எல்லாம் உயிரடைந்து கால் ஊன்றி மகா பெரிய சேனையாய் நின்றார்கள். எப்படி உலர்ந்த எலும்புகள் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் பொழுது அங்க கால் ஊன்றி அந்த நரம்பு, சதை, இரத்த ஓட்டம் எல்லாம் எப்படி உருவானதோ அதே போல நம்ம வாழ்க்கையில செத்து கிடக்கிற காரியங்கள், என்னென்ன காரியங்கள் செத்து கிடக்கிறதோ, நம்ம பிள்ளையோட வாழ்க்கையின் காரியங்களா இருக்கலாம், இல்லை எதிர்காலத்தை குறித்த காரியங்களா இருக்கலாம், இல்லை நம்ம சரீரம் பலவீனம் செத்து போயிருக்கு, இந்த காரியங்களை நம்மளுக்கு சுகம் அடையுமா என்று நம்ம யோசித்து கொண்டிருக்கலாம். அது எல்லாவற்றிலும் உயிரடைய செய்ய வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் இறங்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இறங்கும் பொழுது அங்கு ஒரு உயிர் உண்டாகிறது, அங்கு ஜீவன் உண்டாகிறது, அங்கு மீட்பு உண்டாகிறது, அங்கு ஆசீர்வாதம் உண்டாகிறது. இதெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் யோவேல் 2ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்கிறது, அதற்கு பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள், உங்கள் மூப்பர் சொப்பனங்களையும் உங்கள் வாலிப தரிசனங்களையும் காண்பார்கள், உங்கள் ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரர் மேலும் நாட்களே என் ஆவியை ஊற்றுவேன் சொல்லிக்கிறாரு. கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. நம்ம அந்த வார்த்தையை சொல்லி அனுதினமும் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அபிஷேகிக்கிறார், தேவனா இருக்கிறார். அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் போது நமக்குள்ள விடுதலை உண்டாகிறது, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்கிறாரு. சபையில ஒரு எழுப்புதலை கர்த்தர் கட்டளை இடுகிறாரு, அற்புதங்கள் நடக்க செய்கிறாரு. ஆமென். கர்த்தர் தமிழ்.
ஆமென். உற்சாகமாக கரங்கள் தட்டி மையப்படுத்தலாம். அல்லேலூயா. ஆமென், ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அல்லேலூயா. நிச்சயமாகவே அவர் உலர்ந்த எலும்புகளுக்கெல்லாம் அவர் ஜீவனை கொடுத்து மீண்டுமாக வாழ வைக்கிற தெய்வம். அல்லேலூயா. புதிய பலனை சிம்சோன் கொடுக்கும் பொழுது அங்கே கட்டுகள் அறுக்கப்படுகிறது. ஆவியானவர் வரும்பொழுது கட்டுகள் அறுக்கப்படுகிறது. ஆவியானவர் வரும்பொழுது புதிய பலன் உண்டாகிறது. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு, பெரிய எழுப்புதல் உண்டு, பெரிய ஆசீர்வாதம் உண்டு. எல்லாரும் கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்று ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இம்மட்டுமா எங்களோடு கூட இடைப்பட்ட இப்படி எல்லாம் இரக்கத்திற்காகவும் தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். அப்போ ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு.
வந்திருக்கிற ஒவ்வொரு சபை மக்களையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் விடுதலையாக்குறோம். கட்டுகள்லாம் அறுக்கும்படியாக செபிக்கிறோம். நுகங்கள்லாம் முறிக்கும்படியாக செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஒரு புதிய பலன் உண்டாகும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. ஆவியான ஒவ்வொரு நீங்கள் ஆளுகை செய்யும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. எந்த ஒரு காரியங்களும், எந்த உலகத்தின் காரியங்களும், சாபங்களும், வியாதிகளும், பில்லி சூனியங்களும் ஆளுகை செய்யாதபடிக்கு ஆவியானவர் தாமே நீங்கள் மக்களை ஆளுகை செய்யும்படியாக செபிக்கிறோம். இந்த ஊழியத்தையும் இந்த ஆலயத்தையும் நீரே பரிசுத்த ஆவியானவர் தாமே வழி நடத்தும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. எங்களுடைய சுய பலத்தினால முடியாதப்பா. ஆவியானவர் எங்கள் மேல் வரும்பொழுது, பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாக வரும்பொழுது, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேல் வரும்பொழுது பலத்த அற்புதங்களும் அதிசயங்கள் நடக்கிறது போல, அவர்கள் கூடி இருந்த இடம் அசைந்தது போல, நாங்கள் கூடியிருக்கிற இந்த இடமும் எங்கள் இருதயமும் எங்கள் ஆவி ஆத்மா சரீரமும் நீங்கள் அசைக்கும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்படியாக செபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு மனதார ஆசீர்வதிக்கிற, மனப்பூர்வமாக ஆசீர்வதிக்கும் ஆண்டவரே. வராத பிள்ளைகள் நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக செபிக்கிறோம். கிருபினால் மூடிக்கொள்வீராக. அப்போ மெசேஜ் கொடுத்த எஸ்தரிய மனதாரம் ஆசீர்வதிக்கிறோம். இன்னும் எடுத்து பயன்படுத்தும்படியாக செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லி, ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.